பின்னால போய் திருப்பியும் மேலதான் வந்து உள்ள போறது. இப்பதான் மேஷ ராசி உள்ளே போறது. அப்ப எத்தனை நாள் பாருங்க, எவ்வளவு நாள் எடுக்குது அந்த ஒரு ஒரு ஓரையில இருந்து இன்னொரு ஓரை உள்ளுக்கு நுழையறதுக்கு. பாருங்க, பின்னால முன்னாடி பின்னால பின்னாடி போய்கிட்டே இருக்கு அது. அப்புறம் இப்படியே போகுது. அப்புறம் திருப்பியும் இங்க பாருங்க, ஒரு திருப்பி ஒரு உள்ள நுழைஞ்சிருச்சு, சிம்ம ராசி உள்ளுக்கு நுழைஞ்சிருச்சு. சிம்ம ராசி உள்ளுக்கு பூந்ததோடைய மீண்டும் என்ன இதுக்கு போகுது அப்படின்னா கடகத்துக்கு திருப்பி உள்ள நுழையுது. கடகத்துள்ளுக்கு போயிருச்சு. திருப்பி கடகத்துக்கு போயிட்டு திருப்பியும் சிம்ம ராசியில இருந்து ஆரம்பிச்சு போகுது. ஆஹ் அப்ப நீங்க பாக்குறீங்க முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி போகுது. அது போல இங்க பாருங்க, ஜூபிட்டரும் ஒரு சுத்து சுத்தும் அப்படியே பாருங்க, மேஷத்துக்கு போகுது. அப்புறம் பின்னால, ஆனா அது வெளியாகல, மேஷத்திலே தான் இருக்கு. ஆனா ஆஹ் அடுத்தது வீனஸ், வீனஸும் ஒரு சுத்து சுத்தம், கொஞ்சம் மாற்றம் வரும். இங்க போனோட அது பாருங்க வளைஞ்சிரும், அது வளையும். அப்படிதான் நமக்கு சில மாற்றங்கள் இருக்கு அப்படின்றத அந்த அப்சர்வேஷன்ல நம்ம பார்க்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே ஒரு துல்லியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வானத்தை பார்க்கணும். மீயமாம் திருத்துல்லியம் செய்யணும். திருத்துல்லியம் செய்யல அப்படின்னு சொன்னா நீங்க இந்த ராசிகளை இந்த எல்லாத்தையும் எதுவுமே வந்து இங்க சரிப்படுத்த முடியாது. அப்பப்ப மீண்டும் மீண்டும் இதை சரிப்படுத்துவதற்கு நாம வந்து வானத்தையும் பார்க்க வேண்டும்ன்ற கருத்து இதுல இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி கணிதம் செய்யும் பொழுது வான அறிவியல் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அதை உறுதிப்படுத்துறதுக்கான முயற்சியும் நம்ம கிட்ட தொடர்ச்சியா இருக்கணும். சரி, ஆண்டு வகுத்து முறை என்னென்னலாம் முதல்ல பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா முடிக்கிற நேரம் ஆயிடுச்சு. அதாவது சௌரமான ஆண்டு எப்படி செய்யறாங்க அப்படின்றத சொல்லிடுறேன். இது சமநாள் கணியம், ஆஹ் சமநாள் கணியம், ஈக்குவல் டே ப்ரெடிக்ஷன். இந்த வா இது வந்து விழுவம், இங்கதான் விழுவ கணிதமே இருக்கு. ஆஹ் நள்ளிரவுல பார்க்கலாம், இல்லைன்னா ஆஹ் சமநாள் கணியத்தை எடுத்து செய்யும் பொழுது இந்த கணிதம் வருது. சாவமான ஆண்டு சூரிய சஞ்சாரத்துல முன்னூத்தி அறுபது ஆண்டுகள் வருது. இங்க பாருங்க, சூரிய உதயம் சூரிய மறைவு, இந்த கணிதத்தை நீங்க சரியா எடுத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது வந்துரும். ஒரு நாள் சூரிய உதயம் மறு சூரிய உதயம் வரும் வரைக்கும் நீங்க இந்த கணக்கு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது வந்துரும். இது எளிய முன்னூத்தி அறுபதுன்னா ஒரு சிக்கலை காட்டுற ஒரு கணிதம். நேரடியா சூரிய உதயம் செய்யறாங்க. இதுதான் திருமூலர் ஆழமா செய்வாரு, ரொம்ப நுட்பமா செய்வாரு. சரி, அடுத்தது சந்திரமான ஆண்டு கணிதம். தமிழர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அத்தனை ஆண்டு கணிதத்தையும் உள்வாங்குற சக்தியை உருவாக்கிக்கிட்டாங்க. அப்புறம் இது எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. அப்ப நிச்சயமா வந்து இன்னைக்கு சில பேர் வந்து இந்த கணிதத்துள்ளுக்கு நுழைஞ்சுக்கிட்டு, ஆஹ் சாரி மன்னிக்கணும், இந்த கணிதம் ஆஹ் சூரிய சஞ்சாரம் விழுவம் தான் முக்கியம் அப்படின்னு. அதான் நான் சொன்ன, சில குழுவினர்கள் இந்த கணிதத்துள்ளுக்கு நுழைஞ்சுக்கிட்டு ஆஹ் இதுதான் எங்க கணிதம்பா அப்படின்னு சொல்றாங்க.
சௌரமான ஆண்டு எடுத்துக்கிட்டாங்க. அதாவது டிராபிக்கல் இயரை ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தக்கூடிய கணிதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் தமிழர்களோட கணிதம்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு புரியல என்னன்னா, அவங்க எவ்வளவு தமிழர்கள் எவ்வளவு முயற்சி எடுத்து எல்லா ஆண்டுகளையும் உள்ள கொண்டு வராங்க பாருங்க. சந்திர சஞ்சார உவா மாதம் சினோடிக்கல் மந்த் அப்படின்னு பிரதமையில ஆரம்பிச்சு ஆஹ் அமாவாசை முடிகிற வரைக்கும், நியூ மூன் புது மூன் வர வரைக்கும் இந்த கணிதம் செஞ்சோம்னா முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாட்கள் வரும். இந்த நாட்களையும் நீங்க பார்த்துட்டே வாங்க. இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், இது முன்னூத்தி அறுபது நாள், இது முன்னூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி நான்கு நாட்கள் வருது. அடுத்தது வியாழ ஆண்டு கணிதம். இதையும் தமிழர்கள் செய்திருக்கின்றார்கள். முன்பே சொன்ன ஆஹ் அதாவது ஆஹ் சேர காலத்திலேயே இதெல்லாம் வந்து ஆஹ் சேர சோழ காட்டிய ஆஹ் பாண்டியர்களும் இதை செஞ்சிருக்கிறாங்க. காலத்திலேயே இந்த கணிதம் செய்திருக்கின்றார்கள், ஜூபிட்டர் மோஷன்.